ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனைகள் தீர்க்க மகாலட்சுமி தீப வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, பணவரவு அதிகரிக்கணும் என்று சொல்லி எல்லாருமே விரும்புவார்கள். இதற்கு வந்து முக்கிய காரணம் தங்களுடைய அடிப்படை வசதிகள் மேலும் அதிகப்படுத்துவதற்காகவும் அப்படி வந்து தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவும் தான். ஆனால் வந்து பணவரவு அதிகரிக்காத சூழ்நிலை, தேவைப்படக்கூடிய பணத்தை வந்து பெறுவதற்கு கடன் ஒன்றை வந்து வழியாக கருதி அந்த கடனை வாங்க ஆரம்பிப்பார்கள். சிறிதளவு வாங்கிய கடன் சிறுக சிறுக வந்து பெரிதாகி மலை போல வந்து மாறிவிடும். அந்த மலையை வந்து தகர்த்தெறிய முடியாமல் கஷ்டப்படுபவர்கள் பலர் வந்து இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் பலர் வந்து இருக்கிறார்கள் அப்படின்னாக்கா அந்த அவங்க வந்து மார்கழி மாதத்துல மகாலட்சுமி தாயாரை வந்து நினைத்து எந்த முறையில வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்றதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போறோம். தீபத்திற்கு வந்து பேர் போன மாதமாக இருக்கக்கூடியது தான் இந்த கார்த்திகை மாதம் என்றாலும் மார்கழி மாதத்துல அனைவரும் வந்து இல்லங்களிலும் வந்து காலை நேரத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கம் என்பது இருக்கத்தான் செய்கிறதா. அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்துல அதுவும் வந்து பெருமாளுக்கு அதீத சிறப்புகள் நிறைந்த மாதமாக இருக்கிறதா. இந்த மார்கழி மாதத்துல மகாலட்சுமி தாயாரை நினைத்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த கடனாக இருந்தாலும் அந்த கடன் வந்து அனைத்தும் தீரும் என்று கூறப்படுகிறது. அந்த தீபத்தை பற்றி தான் நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான தீபம் என்றால் அது வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் தான். அதிலும் குறிப்பாக நெய் தீபம் என்பது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான தீபம் என்று எல்லாருக்குமே தெரியும். வடக்கு பார்த்தவாறு ஒரு அகல் விளக்குல வந்து சுத்தமான பசு நெய் ஊற்றி மஞ்சள் நிற திரி அல்லது வெள்ளை நிற திரியை வந்து போட்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபத்தை வந்து ஏற்றிய பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நெய்யில வந்து ஒரே ஒரு ஏலங்காயை நீங்கள் போடுங்கள். இதுதான் வந்து மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான தீபமாக இருக்கிறது. மறுநாள் பார்த்தீங்கன்னா இந்த ஏலங்காயை எடுத்து வந்து கால்படாத இடத்துல வந்து போட்டுவிட்டு அகல் விளக்கை வந்து சுத்தம் செய்து மறுபடியும் வந்து புதிதாக வந்து ஒரு நெய் திரி போட்டு வந்து தீபம் ஏற்றி ஒரு ஏலங்காயை போடுங்கள். இப்படி வந்து மார்கழி மாதம் முழுவதும் நாம தொடர்ச்சியாக வந்து ஏலங்காய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதற்குரிய பணவரவை வந்து மகாலட்சுமி தாயார் அருள்வார் என்று கூறப்படுகிறது. தினமும் வந்து ஒரு முழு ஏலங்காய் தீபத்துல போடுங்கள். இயலாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு ஏலங்காயை எடுத்து பொடி செய்து ஒரு டப்பாவில் வந்து போட்டு முடித்துட்டு தினமும் வந்து அந்த தீபம் ஏற்றும் பொழுது வந்து அந்த தீபத்தில் ஒரு சிட்டிகை அளவு வந்து ஏலங்காய் தூளை வந்து சேர்த்து தீபம் ஏற்றலாம். முடிந்த அளவுக்கு வந்து முழு ஏலங்காவை போட்டு ஏற்ற முயற்சி செய்யுங்கள். இல்லாதவர்கள் வந்து இந்த ஏலங்காய் தூளை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். தினமும் வந்து விளக்க தேய்த்து சுத்தம் செய்ய வேண்டும் என்று இல்லை. தீபம் எரிந்த பிறகு வந்து மீதம் இருக்கக்கூடிய நெய்யை மட்டும் சுத்தம் செய்து ஒரு பேப்பர் அல்லது வந்து துணியை வைத்து விளக்கை வந்து துடைத்து விட்டு புதிதாக நெய் திரி போட்டு வந்து ஏற்றி கொள்ளலாம். இந்த தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு வந்து மகாலட்சுமிக்கு வந்து பிடித்தமான பாடல்களை பாடி மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்வதன் மூலமும் மகாலட்சுமி தாயார் மனமகிழ்ந்து உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்வதற்குரிய பணவரவையும் வந்து அருள்வார். மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் சிறப்பு வாய்ந்த நாளாகத்தான் இருக்கிறது. அப்படி வந்து இந்த சிறப்பு வாய்ந்த நாட்களை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான இந்த ஒரு தீபத்தை ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரின் அருள் வந்து உங்களுக்கும் நமக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்குரிய பணவரவும் உண்டாகும் என்ற தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.